Hi friends, welcome to Smart Tips. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்த குழி எண் எந்த மனை எந்த சதுரடியில் கிடைக்குதுன்னு பார்க்க போகிறோம். அப்புறம் இது எப்படி ஐடியா வச்சுக்கலாம், சின்ன சின்ன ஷார்ட்கட்டு எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இப்போது ஃபஸ்ட்டு ஒன்று கருட மனை. கருட மனை குழி எண் ஒன்று, அதனுடைய சதுரடி ஒம்போதில் கிடைக்கும். அடுத்தது சிம்ம மனை தான் வரும், குழி எண் மூணு, சதுரடி இருபத்தேழு. அடுத்தது பசு மனை கிடைக்கும், குழி எண் அஞ்சு, சதுரடி நாற்பத்தஞ்சில் கிடைக்கும். அடுத்து யானை மனை, குழி எண் ஏழு, அறுபத்தி மூணு சதுரடியில் கிடைக்கும். அடுத்த மனை என்ன வரும்னா கருட மனை தான் வரும், குழி எண் ஒம்பது. அடுத்த மனை சிம்ம மனை தான் வரும், கருட குழி எண் பதினொன்று. அடுத்த மனை பார்த்தீங்கன்னா குழி எண் பதிமூணு, பசுமனை. அடுத்த மனை பார்த்தீங்கன்னா குழி எண் பாஞ்சு, யானை மனை. ஓகேங்களா? ஏன்னா கருட மனைக்கு அப்புறம் சிம்ம மனை, சிம்ம மனைக்கு அப்புறம் பசுமனை, பசுமனைக்கு அப்புறம் யானை மனை, இப்படி தான் ஆல்டர்னேட்டாக வரும். ஓகேங்களா? கருட மனைக்கு அப்புறம் அடுத்த குழி பசுமனை வரும்னா இல்லை, சிம்ம மனை கிடைக்கும். அது ஒரு ஐடியா வச்சுங்க. சிம்ம மனைக்கு அப்புறம் அடுத்த குழி பசுமனை கிடைக்கும். ஓகேங்களா? இப்போது நம்ம ஒரு ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் குழி எண்ணும் மனை டைப்பும் பார்க்கணும். ஓகேங்களா? குழி எண் ஒம்பது கருட மனை, சதுரடி எண்பத்தி ஒன்று. குழி எண் பதினொன்று, சதுரடி தொண்ணூத்தொம்பது சிம்ம மனை. குழி எண் பதிமூணு, நூற்றி பதினேழு சதுரடி பசுமனை. குழி எண் பாஞ்சு, சதுரடி நூற்றி முப்பத்தஞ்சு யானைமனை. இந்த டிஃப்ரெண்ட்டு எழுபத்தி ரெண்டுன்றது லாஸ்டில் சொல்கிறேன். அடுத்து கருட மனை வருது, குழி எண் பதினேழு, சதுரடி நூற்றி ஐம்பத்தி மூணு. அடுத்து சிம்ம மனை, குழி எண் பத்தொம்போது, சதுரடி நூற்றி எழுபத்தொன்று. அடுத்து பசுமனை, குழி எண் இருபத்தி ஒன்று, சதுரடி நூற்றி ஐம்பத்தொம்போது. அடுத்து யானைமனை, குழி எண் இருபத்தி மூணு, சதுரடி இரநூத்தி ஏழு. ஓகேங்களா? இப்போ கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக சொல்லிடுறேன். கருட மனை குழி எண் இருபத்தஞ்சி, இரநூத்தி இருபத்தஞ்சி சதுரடி. சிம்ம மனை இருபத்தி ஏழு, இரநூத்தி நாற்பத்தி மூணு சதுரடி. பசுமனை இருபத்தி ஒம்பது குழி எண் இரநூத்தி அறுபத்தி ஒன்று சதுரடி. யானைமனை குழி எண் முப்பத்தி ஒன்று, சதுரடி இரநூத்தி எழுபத்தொம்போது. குழி எண் முப்பத்தி மூணு கருட மனை இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு சதுரடி. குழி எண் முப்பத்தஞ்சு முந்நூற்றி பதினஞ்சு சதுரடி சிம்ம மனை. குழி எண் முப்பத்தி ஏழு முந்நூற்றி முப்பத்தி மூணு சதுரடி பசுமனை. குழி எண் முப்பத்தி ஒம்பது முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்று யானைமனை. ஓகேங்களா?
நாற்பத்தி ஒன்று குழி எண்ணு முந்நூற்றி அறுபத்தொம்பது சதுரடி க கருட மனை. நாற்பத்தி மூணு குழி எண்ணு முந்நூற்றி எண்பத்தி ஏழு சிம்ம மனை. நாற்பத்தி அஞ்சு குழி எண்ணு நானூற்றி அஞ்சு பசு மனை. முப்பத்தி ஒம்பது குழி எண்ணு முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்று சதுரடி யானை மனை. நாற்பத்தி ஒன்று குழி எண்ணு முந்நூற்றி அறுபத்தி ஒம்பது சதுரடி கருட மனை. நாற்பத்தி மூணு குழி எண்ணு முந்நூற்றி எண்பத்தி ஏழு சதுரடி சிம்ம மனை. குழி எண் நாற்பத்தஞ்சு நானூற்றி அஞ்சு சதுரடி பசு மனை. குழி எண் நாற்பத்தி ஏழு நானூற்றி அறுபத்தி மூணு சதுரடி யானை மனை. நாற்பத்தி ஒன்பது குழி எண்ணு நானூற்றி நாற்பத்தி ஒன்று சதுரடி கருட மனை. ஐம்பத்தி ஒன்று குழி எண்ணு நானூற்றி ஐம்பத்தி ஒம்பது சிம்ம மனை. குழி எண் ஐம்பத்தி மூணு நானூற்றி எழுபத்தி ஏழு சதுரடி பசு மனை. குழி எண் ஐம்பத்தஞ்சு நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சு சதுரடி யானை மனை. இப்போ குழி எண் நாற்பத்தி ஒன்று முந்நூற்றி அறுபத்தொம்போது சதுரடி கருட மனை. குழி எண் நாற்பத்தி மூணு முந்நூற்றி எண்பத்தி ஏழு சதுரடி சிம்ம மனை. குழி எண் நாற்பத்தி அஞ்சு நானூற்றி அஞ்சு சதுரடி பசு மனை. குழி எண் நாற்பத்தி ஏழு நானூற்றி அறுபத்தி மூணு சதுரடி யானை மனை. ஸோ இது வந்து கடைசி நம்பர் பார்க்கலாம், ஏன்னா வீடியோ லென்த்தாக போகுது. இதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஜூம் பண்ணி இந்த அட்டவணை நீங்கள் பார்க்கலாம். ஓகேங்களா? கடைசி குழி எண் பார்ப்போம். நூற்றி முப்பத்தி ஏழு குழி எண் ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி மூணு சதுரடி கருட மனை. குழி எண் நூற்றி முப்பத்தி ஒம்பது ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்று சதுரடி சிம்ம மனை. குழி எண் நூற்றி நாற்பத்தி ஒன்று ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஒம்பது சதுரடி பசு மனை. குழி எண் நூற்றி நாற்பத்தி மூணு ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஏழு சதுரடி யானை மனை. இப்போது சின்ன சின்ன இன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். ஃபஸ்ட் இன்ஸு குழி எண் ஒன்று கருட மனை வரும், குழி எண் மூணு சிம்ம மனை வரும், குழி எண் பசு மனை வரும், குழி எண் ஏழு யானை மனை வரும். அடுத்த குழி எண் ஒம்பது கருட மனை தான் வரும். பசுமனையும் சிம்ம மனையும் வராது. ஓகேங்களா? அடுத்த ஆல்டர்னேட்டு பதினொன்று குழி எண்ணு சிம்ம மனை. அடுத்த ஆல்டர்னேட்டு அடுத்த குழி நம்பர் பதிமூணு பசுமனை. பசுமனைக்கு அப்புறம் அடுத்த குழி நம்பரு யானை மனை தான் வரும். இது வந்து ஒரு சின்ன எக்ஸ். இது இந்த எழுபத்தி ரெண்டு நான் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, இது என்ன டிஃப்ரெண்ட்டுன்னா எக்ஸாம்பிள் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இப்போ யானை மனை பார்க்கலாம். குழி எண் ஏழு, சதுரடி அறுபத்தி மூணு. எனக்கு அடுத்த யானை மனை எந்த சதுரடியில் கிடைக்கும்னா இந்த அறுபத்தி மூணு ப்ளஸ் எழுபத்தி ரெண்டு நீங்கள் கூட்டினீங்கன்னா நூற்றி முப்பத்தஞ்சு. அடுத்த யானை மனை இந்த சதுரடியில் கிடைக்கும். இது செகண்ட் டிப்ஸ். அதே மாதிரி தான் எக்ஸாம்பிள் கருடமனையில் குழி எண் பதினேழு, சதுரடி நூற்றி ஐம்பத்தி மூணு கருடமனை கிடைக்குது. எனக்கு அடுத்த சதுரடி எவ்வளோ நான் வந்து தெரிஞ்சுக்கணும்னா கருடமனை இந்த நூற்றி ஐம்பத்தி மூணு ப்ளஸ் இரநூத்தி இருபத்தி சாரி நூற்றி ஐம்பத்தி மூணு ப்ளஸ் எழுபத்தி ரெண்டு கூட்டுங்க இரநூத்தி இருபத்தஞ்சி கிடைக்கும். இந்த சதுரடி தான் அடுத்த கருடமனை. இந்த இரநூத்தி இருபத்தஞ்சி ப்ளஸ் எழுபத்தி ரெண்டு கூட்டினீங்கன்னா அடுத்த கருடமனை இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு கிடைக்கும். இது வந்து ரெண்டாவது இன்ஸு. இப்போ மூணாவது இன்ஸ் பார்க்கலாம். என்னன்னா கருடமனை ஸ்டார்டிங் வந்து சதுரடி ஒம்பது. எனக்கு அடுத்த மனை சிம்ம மனை கண்டுபிடிக்க என்ன சதுரடினா ப்ளஸ் பதினெட்டு கூட்டினீங்கன்னா இருபத்தேழு. இது சிம்ம மனை. இந்த இருபத்தேழு ப்ளஸ் பதினெட்டு கூட்டினீங்கன்னா நாற்பத்தஞ்சு சதுரடி, அது பசு மனை. இந்த நாற்பத்தஞ்சு ப்ளஸ் பதினெட்டு கூட்டினீங்கன்னா அறுபத்தி மூணு, இது யானை மனை. எனக்கு அடுத்த மனை ப்ளஸ் பதினெட்டை கூட்டினீங்கன்னா எண்பத்தி ஒன்று கருட மனை. இது வந்து தேர்ட் இன்ஸ். ஓகேங்களா? அதாவது கருட மனை, சிம்ம மனை, பசு மனை அடுத்தடுத்து நம்ம பார்க்கணும்னா ப்ளஸ்ஸு பதினெட்டு பதினெட்டு ஸ்கொயர் ஃபீட்டை கூட்டின்னு போகணும். அடுத்தது கருடமனையிலே அடுத்த ஸ்கொயர் ஃபீட்டு எங்கே கிடைக்கும் கருடமனைன்னா plus seventy two seventy two நீங்கள் கூட்டின்னு வாங்க. அது கருடமனையாக இருந்தாலும் சரி சிம்ம மனையாக இருந்தாலும் சரி நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த ஸ்கொயர் ஃபீட்டோட அடுத்த சிம்ம மனை square feet plus seventy two அந்த மாதிரி கண்டுபிடிக்கலாம். இது ஒரு டிப்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.